உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். வலிமையான வினையானது இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கை தொழுவான். யார் ஒருவர் இந்த மந்திரத்தை சொல்லுகின்றாரோ அவர்களுக்கு மரண பயம். கணபதி என்றிட கர்மமே ஆதலா. இந்த கலி உலகத்தில் நாம ஜபம் தேவை. இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. இந்த நில உலகத்தின் கட்டாய சட்டம் கவலை. மாற்ற முடியாத எழுதாத சட்டம் கவலை. அந்த கவலை இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது தீரும், மாறும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நடனமாடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்த அனைத்தையும் நாம் பெறலாம் என்று கூறுகிறது இந்த குறிப்பு. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி இதனுடைய பலாபலனை அனுபவிக்க வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை இருபத்தி இரண்டாவது நாள், திருவள்ளூர் வீரராகவர் அம்ச வாகனம், சூரிய பிரபையில் பவனி, திருமையம் ஆண்டாள் பிரியா விடை உற்சவம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி தசமி மதியம் ஒன்று இருபது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை, நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பதினேழு வரை. இன்றைய யோகம் சித்த அமிர்த யோகம் கலந்த புனிதமான நாள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பரணி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் புகழ் பெற்ற பாராட்டை பெற்ற அந்த அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பிப்ரவரி மகரம், மார்ச் மீனம். சுக்கிரன் குறி வைக்கின்ற பணமழை பொழியும் ராசிகள். சுக்கிரனால் யோகத்தை பெறுகின்ற ராசிக்காரர்களை பற்றி நாம் காணலாம். நவ கிரகங்களில் சுப கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் அசுரர்களின் குருவாக திகழ்ந்து வருகின்றார். சுக்கிரன் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களது அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர்தான் இந்த சுக்கிரன். இவர் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு உள்ளிட்டவைகளை காரணமாக விளங்கி வருகின்றார். சுக்கிர பகவானின் இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தை அள்ளித்தரும் நாயகனாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்பொழுது தனுசு ராசியிலே பயணம் செய்து மகர ராசியிலே நுழைந்து வரும் மார்ச் மாதம் மீன ராசியிலே பெயர்ச்சி அடைகிறார். இந்த ராசியில்தான் அவர் உச்ச நிலையை பெறுகின்றார். சுக்கிரன் உச்சம் என்ற பதவியை அடைகின்றார். வரும் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று மீன ராசிக்கு இடம்பெயர்ந்து சுக்கிர பகவான் அனைத்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதுபோல சுக்கிர பகவானின் இடமாற்றமும் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். மீனத்திலே நுழைகின்ற சுக்கிர பகவானால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் சாதகமான சூழ்நிலை உண்டாக உள்ளது. இருப்பினும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மிதுன ராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்து ஜொலிக்கின்றார். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகி உள்ளது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சிக்கல்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியாக இருக்கும். செல்வம் அதிகரிக்கும். புதிய வீடு, புதிய வாகனம் வாங்க அதிக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது கன்னி ராசி.
சுக்கிரன் உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டிலே அமர உள்ள காரணத்தால் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தும். தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகம் உருவாகும். அடுத்தது கடக ராசி. சுக்கிரன் உங்கள் ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே அமர்ந்து உள்ளார். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களை கிடைக்க போகிறது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க கூடும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். திடீரென்று அரசியல் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்கின்ற பாக்கியவான்களே புண்ணியவான்களே. கிரக நிலைகளை எப்பொழுதும் நாம் கண்காணித்து கொண்டு இருந்தால் அதனால் நமக்கு நற்பலன்கள் அதிகம் உண்டாகும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வரும். எப்பொழுது துன்பம் வருகிறது, எப்பொழுது இன்பம் வருகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தால் அதற்கு தக்கவாறு நம் வாழ்க்கையை மாற்றி நம்மையும் ஜெயிக்க வைக்கலாம், நம்மை நம்பியவர்களையும் ஜெயிக்க வைக்கலாம். அற்புதமான இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன், பிப்ரவரி மாத ராசி பலன், தினந்தோறும் கொடுக்கப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் அனைத்தையும் நீங்கள் கேட்டு அதிகபட்ச நன்மையை அடையும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு அடுத்தபடியாக வருகின்ற அந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு சக்தி வாய்ந்த வேல்மாறல் என்ற மந்திரத்தை ஓதி முருகபெருமானை தொடர் நிலை தொடர் வழிபாடு உங்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். அடுத்த ராசியாக திகழ்கின்ற ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும்.
உறவினர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். துர்க்கையை வழிபட எதிலும் வெற்றியே ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் மகிழ்ச்சியும் கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினருடன் தொடர்பு கொண்டு பேசி நலம் விசாரிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சிவபெருமானை வழிபட விருப்பங்கள் நிறைவேறும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகள் உதவி செய்து உயர்த்துவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடலிலே இருக்கின்ற ஆரோக்கியம் மேம்பட்டு காரியங்கள் பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைத்து லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். போதுமான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். மற்றவரிடம் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளருடைய செலவு ஏற்படும். மீனாட்சி அம்மனை வழிபட பலவிதமான நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போதுமான பணம் கிடைத்து நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். மற்றவர்களோடு கவனமாக பழக வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவு ஏற்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்ப நடக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளை அல்லது பெண்ணின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகம் தரும். லட்சுமி நரசிம்மரை வழிபட எதிலும் வெற்றியே கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை, வெள்ளி திரையிலே வாய்ப்புகள் கிடைத்து மன மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்வார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்திலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்பத்திலே நல்ல பெயர் உண்டாகி வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களுடைய ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் பண உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். ஆஞ்சநேயரை வழிபட நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைத்து மகிழ்ச்சி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிதாக அறிமுகமாகும் நபர்களால் ஆதாயம் கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சி கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை செய்வதே நல்லது. துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் தொடர்பு கொண்டு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வர். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும். சிலருக்கு வீண் அபவாதம் ஏற்படக்கூடும். மாலையிலே சோர்வு நீங்கி உற்சாகம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும். அம்பிகை வழிபாடு பல வகையிலும் அனுகூலமான பலன்களை தரும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கினால் வெற்றி நிச்சயம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்தி இன்றைய அளவிலே எதிர்பார்க்கலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையில் சோர்வு நீங்கி உற்சாகம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவீர்கள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதம் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் மறை முக தொந்தரவுகள் வந்து போகும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை மனதை வாட்டும். ஜாக்கிரதையாக இருக்கவும்.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து போகும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். சகோதரர்களால் செலவு உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகள் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் வழக்கமான நிலை காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை தியானிப்பதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை உண்டாக்கும். கடன் தொல்லையை குறைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் உங்களோடு ஒத்துழைத்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சியும் கொடுப்பார்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலே அலைச்சல்கள் உண்டாகும். சகோதரர்களுடைய அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. பிரித்தியங்கரா தேவியை வழிபட பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையோடு இன்று இருந்தால் பெருமையோடு இருக்கலாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாவதால் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளவும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதில் சற்று தாமதமாகும், பொறுத்து கொள்ளுங்கள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சியால் வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறி மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் மற்றவருடைய பலம் பலவீனத்தை அறிந்து இன்று செயல்படுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சியால் வெற்றி பெறுகின்ற நாளாக இது இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும்.
இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் இனிதே முடியும். உறவினர்கள் ஆதாயம் அடைவார்கள். கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். பண தேவை பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கி இன்பத்தை அடைதல். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கி உறவினர்கள் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். உங்களுடைய தேவை பூர்த்தியாகும் நாள் இது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலம் என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.